அனைவருக்கும் வணக்கம். அந்த மாலை நேரத்தில் வீட்டுக்கு மகன் சதீஷ் ஃபோன் செய்திருந்த போது அம்மாவான வைதேகி தான் அந்த ஃபோனை எடுத்தாள். ஹலோ, சொல்லு சதீஷ், எப்படி இருக்க? உன் மனைவி ஸ்னேகா எப்படி இருக்கா? எல்லோரும் சௌக்கியம்தானே என்று நலம் விசாரித்தாள். எல்லோரும் நல்லா இருக்கோமா என்றவன், அப்பா இல்லையாமா, அவர் எங்கே போனாரு என்று சதீஷ் கேட்டான். அவரோட நண்பரான நடராஜன் வந்தாரு. ரெண்டு பேருமே பேசிக்கிட்டே வெளியே கிளம்பிட்டாங்க. என்ன, ஹைஸ்கூல் வரைக்கும் போய் கீரை வடை சாப்பிட்டுட்டு தேங்காய் பாலை குடிச்சிட்டு வருவாங்க. ஏன்பா, ஏதாவது முக்கியமான விஷயமா? அம்மா கிட்ட சொல்லக்கூடாதா என்று கேட்டபடியே சிரித்தாள். நீ வேறம்மா, என் டென்ஷன் புரியாம என்று வெறுப்பாக பேசினான். அவர் வந்தவுடனே கூப்பிட சொல்லுமா, அப்பா கூட கொஞ்சம் பேசணும் என்று கூறிய சதீஷிடம், சரிடா, அப்பா வந்ததும் கூப்பிட சொல்கிறேன். ஸ்னேகா பக்கத்தில் இருக்காளா? பேசி ரொம்ப நாளாச்சு, ஃபோனை கொஞ்சம் கொடு, அவகிட்ட நான் பேசுகிறேன் என்றதும், அம்மா நான் வெளியே இருக்கேம்மா, இன்னும் வீட்டுக்கு கூட போகலை, அவ விஷயமாக தான் அப்பா கூட பேசணும் என்று மர்மமாக பேச, ஏண்டா ஏதும் பிரச்சனையா என்று வைதேகி பதட்டமாக கேட்டாள். பிரச்சனை தாம்மா என்றவன் பெருமூச்சு விட்டவாறே, சும்மா இருன்னு சொன்னா கேட்டாதானே, அந்த பிஸ்னஸ் பண்ணுறேன், இதை வாங்குறேன், இதை விற்கிறேன்னு எதையாவது பண்ணி எதிலையாவது மாட்டிக்க வேண்டியது, ச்சே என்று மனதிற்குள் எரிச்சலும் அடைந்தான். என்னடா சொல்கிற, என்ன என்ன ஆச்சுடா, யார் என்ன பண்ணினா பதறினாள் அம்மாவான வைதேகி. வேற யாரு, எல்லாம் உன் மருமக தான். உனக்கு இவ ஃப்ரெண்டு கலாவதியை தெரியும்ல, அவளால் தான் இந்த பிரச்சனையும் என்றான். யாரு, அந்த காஞ்சிபுரம் புடவைகளெல்லாம் ஆன்லைனில் விற்பாள அவளா? ஒசரமாக கண்ணாடி போட்டுக்கிட்டு. ஆ ஆ அவளே தான். பெரிய ஆர்டர் வந்திருக்கு, கையில் பணம் இல்லை, ஒரு லட்சம் தா, அடுத்த மாதம் வட்டியோடு சேர்த்து தர்றேன்னு எதையோ சொல்லி இவன் மண்டையை கழுவி இருக்கா. இந்த லூசும் என்னை கேட்காமலேயே வீட்டில் இருந்த நாலு பவுன் செயிலை கொண்டு போய் பேங்கில் அடகு வச்சு அந்த கலாவதிக்கு பணத்தையும் கொடுத்துருக்கா. அப்புறம் என்னாச்சுன்னு தெரியல, சரக்கு வந்திருக்கு, டெலிவரி எடுக்க வேண்டிய பார்ட்டி அப்படியே திரும்பிட்டான். எனக்கு இப்போ வேணாம், அடுத்த வருஷம் வாங்கிக்கிறேன், வீட்டில் கொஞ்சம் ப்ராப்ளம்னு ஒரே வார்த்தையில் ஃபோனையும் வச்சுட்டான். ஐயையோ அப்புறம் என்று பதட்டத்துடன் வைதேகி கேட்க, அப்புறம் என்ன அப்புறம், அவ்வளவுதான். தோழிக்கு உதவ போய் இப்போ இவளுக்கும் சிக்கல். பணத்தை கேட்டால் புடவைகளை விற்று தாரேன் பொருன்னு அவன் அழுவுறா. அத்தனை புடவைகளையும் இவ எப்போ விற்கிறது, பணத்தை இவ எப்போ தர்றது, என்னடா இது இப்படி போய் மாட்டிக்கிட்டாளே என்றாள். அதெல்லாம் நடந்து ஒரு மாதத்துக்கு மேலே ஆச்சுமா, ஒரு வார்த்தை மூச்சு விடலையே, பிரச்சனையை சமாளிக்க முடியாமல் பெருசானதுக்கு அப்புறமாக சொல்லி அழுகிறா. ம் பாவம்டா, தெரிஞ்சா ஏமாறுவாங்க. மருமகளுக்கு ஆதரவாக வைதேகியும் பேசினாள். படட்டுமா, சொல் பேச்சு ஒன்றும் கேட்கறதில்ல, ஆட்டமோ ஆட்டம். உனக்கு என்ன தெரியும், உன்னை விட எனக்கு தான் எல்லாமே தெரியுங்கிற மாதிரி குதிக்க வேண்டியது. கடவுள் எப்படி கொட்டு வச்சிருக்கான் பாத்தியா? நான் கண்டிஷனாக சொல்லிட்டேன், இன்னும் பத்து நாள் தான் உனக்கு டைம், நகை வரலைன்னா நீ அவ்வளோதான்டு. ஏண்டா தோழிக்கு உதவு போய் ஏமாந்த அவளை மனசுடைஞ்சு பேசியிருக்க, ஆதரவாக இருக்க வேண்டிய நீயே இப்படி கைவிடலாமா என்று மருமகளின் மீதே பரிதாபப்பட்டாள்.
அட போமா, உனக்கு உலகம் புரியாது. பண விஷயத்தில் யாரையும் நம்ம நம்ப முடியாது. அவ தோழி சொல்கிறதெல்லாம் உண்மையானு உனக்கோ எனக்கோ தெரியுமா என்ன? இதெல்லாம் நாடகமாக கூட இருக்கலாம். என்னடா சொல்கிற, இப்படி கூடவா நடந்துக்குவாங்க? நீ வேறம்மா, டெய்லி பேப்பரை படிச்சுட்டு தானே இருக்க. சொத்துக்காக பெத்த அம்மா அப்பாவையே கழுத்தறுத்து கொள்கிறாங்க. அப்படிப்பட்ட உலகம் இது. இப்படிப்பட்ட உலகத்தில் இதெல்லாம் ஒரு சாதாரணமா என்று சதீஷும் எரிச்சலானான். வைதேகிக்கு இதற்கு மேல் பேச தெரியாமல் பொதுவான குரலில், சரி விடு விடு, எல்லாம் கிடைச்சிடும், நீ டென்ஷன் ஆகாத என்று முன்னாள். நீ வேறம்மா, நான் கூப்பிட்ட விஷயமே என்னன்னா, அவ அங்கே வந்தாலும் வருவா. என்னை சமாதானம் செய்ய அடகு வச்ச நகையை மீட்க உங்ககிட்டயே வந்து பண உதவி கேட்கவும் வரலாம். அப்படி வந்தா அடித்து துரத்துங்க, பணம் எதுவும் தந்துடாதீங்க என்றான். ஏண்டா இப்படி நம்ம குடும்பத்து ஆண்கள் பேசுகிற வார்த்தையாடா இதெல்லாம், நல்லாவா இருக்கு என்றாள் வைதேகி. சும்மா இருமா, அவ மேலே எவ்வளோ கோவத்தில் இருக்கேன்னு தெரியுமா? லட்சங்கிறது சாதாரண தொகையா என்ன உனக்கு? பத்து ரூபா சம்பாதிக்கிறதுக்கு ஆயிரம் குட்டிக்கார் நடக்க வேண்டியிருக்கு. பணத்தோட அருமை உனக்கு எங்கே தெரிய போகுது? அப்பா வந்தா அவர்கிட்டையும் ஸ்ட்ராங்காக சொல்லிடு. ஞாயிற்றுக்கிழமை வந்து நேரில் பேசுகிறேன், வைக்கிறேம்மா. மறுமுனையில் சதீஷ் ஃபோனை வைத்துவிட யோசனையுடனேயே தானும் இணைப்பை துண்டித்தாள் வைதேகி. மருமகளான ஸ்னேகாவின் பரிதாப முகம்தான் மனக்கண்ணில் தோன்றி வரு வருத்தம் தந்தது. எதையாவது செய்து கொண்டே இருப்பாள், சும்மாவே இருக்கவும் மாட்டாள். போன தடவை கூட பல்லடம் போயிருந்த போது நடந்தது அவளுக்கு நினைவுக்கு வந்தது. சென்னையில் ஒரு கம்பெனியிலிருந்து ஸ்பெஷலான கொசு வலைகளை வாங்கி வைத்திருந்தாள். தெரிந்தவர் நடத்திய கண்காட்சியில் ஒரு ஸ்டாலை போட்டு அதை விற்பனை செய்யலாம் என்பது அவளுடைய எண்ணம். அவள் நேரம் பார்த்து திடீரென புயல் மழை வர கண்காட்சிக்கு எதிர்பாராத அளவு கூட்டம் வராமல் போய்விட்டது. வாங்கின அத்தனை கொசு வலைகளும் தேங்கியும் விட்டது. அத்தனையும் முழு பணம் கொடுத்து கண்காட்சிக்காக வாங்கியது. உன்னை யார் இந்த வேலையெல்லாம் செய்ய சொன்னா? எத்தனை எவ்வளோ நட்டம் பாரு, ஸ்டாக்கும் திரும்ப எடுத்துக்க மாட்டாங்க என்று கத்தினான் சதீஷ். தெரிந்தவர்களுக்கு தானமாக கொடுத்து இங்கே கூட ஒன்றினையும் அனுப்பி வைத்திருந்தாள், நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள் என்று சொல்லி. நேரம் சரியில்லைனா சும்மா இருக்கலாம்ல. இவ இவளை பாரு, இவளை யார் இதையெல்லாம் பண்ண சொல்கிறா? மற்ற பொண்ணுங்களெல்லாம் இப்படியா இருக்காங்க? நேரத்துக்கு சாப்பிட்டுட்டு டிவி சீரியலை பார்த்துக்கிட்டு எவ்வளோ ஜாலியாக இருக்காங்க. இவன் மட்டும் ஏன் இப்படி ஏதாவது புதுமை பண்ணணும், புரட்சி பண்ணணும்னு துடிக்கிறா என்று பல நேரங்களில் இவர்களிடம் புலம்பியிருக்கிறான் சதீஷ். அவனை அவனை பார்த்தாலும் பரிதாபமாக தான் இருக்கிறது. சும்மா இருக்கிறதுக்காக நான் ஒன்றும் படைக்கப்படலை என்பாள் ஸ்னேகா. சினிமா கதாநாயகன் பஞ்சுவசனம் பேசுவது போல யார் சார்பாக பேசுவது என்பது புரியாது பொதுவாக பேசியும் வருவாள். இப்போது என்னவென்றால் இவ்வளோ பெரிய தொகையை பறிகொடுத்துட்டு நிற்கிறா என்று நினைத்து கொண்டே வைதேகி வெளியே எட்டி பார்த்தாள். என்ன இவரை இன்னும் காணோம்? ஃபோன் எடுத்து நடராஜன் இந்தியன் பேங்க் என்றிருந்த எண்ணுக்கு அழைத்தாள். ஹலோ அண்ணா, நான் வைதேகி பேசுகிறேன், அவர்கிட்ட கொஞ்சம் ஃபோன் தாங்களேன் என்றாள். இந்தாம்மா கொடுக்குறேன். டேய் உன் வீட்டிலிருந்து என்று குரலை தொடர்ந்து சாரதியின் கையில். ஹலோ, என்னங்க இன்னும் முடியலையா? இல்லைம்மா, இங்கே பரமேலழகர் வீதியில் கந்தசாமி ஒருத்தன் இருக்கான்ல, அவனுக்கு ஒரு சின்ன விபத்தான், இப்போ தான் விஷயம் தெரிஞ்சிச்சு, அதான் நாங்கள் பார்க்க போகிறோம், கொஞ்சம் நேரத்தில் வந்துடுறேன் என்றார். சரி வாங்க, நேரில் பேசிக்கலாம் என்றார். வைதேகி பாத்ரூம் போய் முகம் கழுவி விட்டு தலையை சீவிக்கொண்டு சந்தகஷ்டி கந்தசஷ்டி புத்தகம் எடுத்துக்கொண்டு முருகன் படத்துக்கு முன்னால் உட்கார்ந்து விளக்கேற்றிவிட்டு புத்தகத்தை விரித்து முணுமுணுத்த போது மனசு பக்தியில் நிலைக்கவில்லை, இடறிக்கொண்டே இருந்தது. அவளுக்கு புரிந்துவிட்டது. புத்தகத்தை மூடி வைத்துவிட்டு கொஞ்ச நேரம் அமைதியாக இருந்தாள். தெருவில் ஆட்டோ சத்தமும் கேட்டது. வீட்டு வாசல் முன்பு வந்து அது சத்தம் குறைந்து நிற்க குழப்பமான முகத்துடனே எழுந்து ஜன்னலில் எட்டி பார்த்தாள். பச்சை நிற சுடிதாரில் மருமகனான ஸ்னேகாதான் தெரிந்தாள். ஆட்டோவுக்கு பணம் கொடுத்துவிட்டு பையுடன் படியேறினாள். அவ இங்கே வந்தாலும் வருவா, நைசா பேசி பணம் கேப்பா, ஏமாந்து தந்துடாதீங்க. மகனின் குரல் மனதிற்குள் மீண்டும் எதிரொலித்தது. எவ்வளவு சரியா அவளை கணிச்சிருக்கிறான் என்று சொன்ன மாதிரியே வந்துவிட்டாளே என்றும் நினைத்து கொண்டாள். அத்தை நல்லா இருக்கீங்களா? புன்னகைத்தபடியே நெருங்கி வந்து கையை பிடித்தும் கொண்டாள். எல்லாம் நடிப்பு. வைதேகியும் போலியாக புன்னகைத்தாள். நல்லா இருக்கியா ஸ்னேகா? எத்தனை நாளாச்சு உன்னை பார்த்து. கைப்பையில் இருந்த காலக்காய், சீனி புளியங்காய், வெள்ளரி பழங்கள் எல்லாத்தையும் எடுத்து வைத்தாள். உங்களுக்கு பிடிக்கும்னு இதெல்லாம் வாங்கிட்டு வந்தேன் அத்தே என்றும் சொன்னாள். எப்படி ஐஸ் வைக்கிறா பாரு, நான் மயங்க மாட்டேன்டி மருமகளே. மாமா எங்கத்த வெளியே போயிருக்காரா? கொஞ்ச நேரம் மெதுவாக பேசி கொண்டும் இருந்தாள். நெருங்கின உறவினர்களின் விசேஷம், ஊர்களின் காலநிலை, வீட்டு விசேஷங்கள். என்ன இவள் இன்னும் விஷயத்துக்கு வரவே இல்லையே, ஒருவேளை அவர் வரட்டும் என்று காத்திருக்கிறாளா என்ன? இந்த மனுஷனை இன்னும் காணவில்லையே. சரி, அவர் இல்லாததும் ஒரு விதத்துல நல்லதுதான் என்றும் நினைத்து கொண்டாள் மாமியாரான வைதேகி. இவளுடைய பேச்சில் கண்ணீரில் மயங்கி பணம் தந்தாலும் தந்து விடுவார். உணர்வுகளில் வாழும் மனிதர் அவர். வைதேகியின் மனதிற்குள் எண்ணங்களின் அலையும் மோதல். அத்தை, உங்க கையால சாப்பிட்டு எவ்வளோ நாளாச்சு, ரெண்டு தோசை ஊற்றி கொடுங்க அத்தை என்றும் கேட்டாள். ஊற்றியும் கொடுத்தாள். இட்லி பொடி தூவி ஒரு தோசை, கேரட் தூவி ஒரு தோசை, ஆங்காங்கே முந்திரி பருப்பினை உடைத்து போட்டும் ஒரு தோசை. இரவு மணி எட்டாகிவிட்டது. வாசலிலே உட்கார்ந்திருந்தார்கள். என்னதான் இன்னும் மாமாவை காணோம் என்றும் கேட்டாள். அதான் எனக்கும் புரியலமா, யாருக்கோ விபத்து, பார்க்க போறேன்னு பார்த்தாரு. மணியை பார்த்தார். கொட்டாவியை வேகமாக முழுங்கியவாறே, சரி நான் கிளம்புற அத்தை, மாமா வந்தா கேட்டதா சொல்லுங்க, அவரை சந்திக்க முடியாததான் எனக்கு வருத்தம் என்றும் சொன்னாள். நெருங்கி வந்து மாமியாரின் கைகளை பிடித்தும் கொண்டாள். மனசு சரியில்லை அத்தை, அதான் ஒரு ஆறுதலுக்கு உங்கள் எல்லோரையும் பார்த்துட்டு போகலான்னு வந்தேன், வேற ஒன்றும் இல்லை. நான் இங்கே வந்தது அவருக்கு கூட தெரியாது. மருமகளையே பார்த்து கொண்டிருந்தாள். நல்லதோ கெட்டதோ யார்கிட்ட சொல்லுவேன், எங்கே போவேன், எனக்கு உங்களை விட்டா யார் இருக்கா? திடீரென குடல் திடீரென குரல் இடறியது. இவரை லவ் பண்ணி என் வீட்டை எதிர்த்து கல்யாணம் பண்ணிக்கிட்டாச்சு, எல்லோரும் எனக்கு விரோதம். கண்ணீரினை உதடு கடித்து அடக்கியும் கொண்டாள்.
திடீரென்று என்னமோ தோணுச்சு, உங்க எல்லோரையும் பார்க்கணும்னு, அதனால தான் வந்தேன் என்றாள். அவ்வளவுதான், இப்போ மனசு கொஞ்சம் லேசாகிடுச்சு. மாமா வந்தா விசாரிச்சேன்னு சொல்லுங்க, நான் கிளம்புறேன் என்றாள். பேக்கை எடுத்து மாட்டியும் கொண்டாள். இரு, வெள்ளிக்கிழமை நாள், குங்குமம் எடுத்துட்டு போ. உள்ளே போனவள் குங்கும கிண்ணத்துடன் வந்தாள். எடுத்து நெற்றியில் வைத்தும் கொண்டாள் சினேகா. வைதேகிக்கும் வைத்து விட்டாள். எங்கே உன் கையை காட்டு என்றாள் வைதேகி. ம், என்னத்த புரியாமல் நீட்டினாள். தான் மறைத்து வைத்திருந்த வளையல்களை எடுத்து அவள் கைகளுக்கு போட்டுவிட்டாள் வைதேகி. இந்த வளையலை தீபாவளிக்கு தரலான்னு உனக்காக எடுத்து வச்சிருந்தமா. பரவாயில்ல, முன்னாடியே கொடுத்தா ஏதாவது ஒரு வகையில் உனக்கு இது உதவலாம், அதுதான் கொடுத்தேன். புரியாமல் பார்த்தாள். விழுகிறது அவமானம் அல்ல, விழுந்தே கிடக்கிறது தான் அவமானம். உன் மனசுக்கு எது நியாயம்னு படுதோ அதை செய். உன் மனசு தான் உனக்கு எஜமான். துணைக்கு யாரும் இல்லைன்னு நினைச்சு கலங்காத. தடைகளை தாண்டி நீ ஜெயிக்கணும். உன்னை பார்த்து இன்னும் நாலு பெண்கள் துணிஞ்சு மேலே வரணும். அந்த நாலு நானூறு ஆகணும். தாமதமானாலும் அது கண்டிப்பாக நடக்கணும். உனக்கான நேரம் வரும். அது வரைக்கும் போராடிக்கிட்டே இரு. நான் உன்னை நம்புகிறேன். நீ சாதிப்ப. தைரியமாக போயிட்டு வா என்றாள். அத்தை என்று உடைந்து அழுதாள் ஸ்னேகா. மருமகளை அல்ல, தன் இன்னொரு மகளை ஆறுதலுடன் அணைத்து கொண்டாள் மாமியாரான வைதேகி. இந்த வீடியோவை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு வச்சிங்கன்னா மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.